Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. இது தொடர்பாக தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்றைய தினத்திலிருந்தே தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அனைத்து மாவட்டத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய உண்மை சரிபார்ப்பு மையம் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க, நாளை பள்ளி கல்லூரிகள் இருக்குமா விடுமுறை அப்படின்னு. ஸோ சற்று முன்பு வெளியான முக்கியமான தகவல். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த update. Government declares Friday national public holiday, school, bank and office in close அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வதந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகள், அரசு அலுவலகங்கள் நாளை பிரதமர் மோடி ஜூன் 6ஆம் தேதி பொது விடுமுறையினை அறிவித்துள்ளதாக பரவும் தகவல் முற்றிலும் வதந்தி அப்படின்னு சொல்லி தமிழக அரசுடைய சரிபார்ப்பகம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேவா அப்படின்னு. ஸோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இது தொடர்பாக இப்போ நிறைய ஊடகத்தலங்கள்லையும் செய்தி குறிப்பு வந்திருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ரூமர் தான். ஸோ எதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு லீவு அப்படிங்கிற எதுவுமே வந்து மென்ஷன் பண்ணாத. ஸோ இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிக்கை வச்சு கீழே வந்து பார்த்தீங்கன்னா Friday declare for national public holiday அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் செக் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வெரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. Yes, this post for holiday all schools அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பள்ளிகளுக்கு நாளை விடுமுறையாக தமிழக அரசு விளக்கம். நாடு முழுவதும் நாளை ஜூன் 6ஆம் தேதி பொது விடுமுறை பிரதமர் மோடி அறிவித்ததாக சமூக வலைதளங்களில் செய்தி வேகமாக பரவியது. இது உண்மையல்ல. தமிழக அரசின் தகவல் சரிபார்ப்பகம் TN fact check உறுதி பெற்றுள்ளது. AI மூலம் இந்த செய்தி உருவாக்கப்பட்டதாகவும் இது போன்ற எந்த அறிவிப்பும் மத்திய அரசு வெளியிடவில்லை என்று கூறியுள்ளது. எனவே நாளை வழக்கம் போல் பள்ளி கல்லூரிகள் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸ் தான். நாளைக்கு வந்து ஸ்கூல்ஸ் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ சனிக்கிழமை வேணால் நமக்கு கவர்மெண்ட் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க பக்ரீத்துங்கிறதுனால. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.